நீலகிரி மாவட்டம் உதகையிலிருந்து கூடலூர் செல்லும் பிரதான சாலை மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து ஹில்பங்க் செல்லும் சாலை. இந்த சாலையில் நாள்தோறும் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் பயணிக்கின்றன. இந்நிலையில் இச்சாலை குண்டும் குழியுமாக இருந்ததால் வாகன ஓட்டுநர்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகி வந்த நிலையில் கடந்த சில மாதத்திற்கு முன்பு தேசிய நெடுஞ்சாலைத்துறை சார்பில் இச்சாலை சீரமைக்கப்பட்ட நிலையில் பாதாள சாக்கடை பணிகளுக்காக இச்சாலையின் நடுவே பள்ளம் தோண்டப்பட்டு பணிகள் தற்போது நிறைவடைந்தது. மேலும் இச்சாலையில் நெடுஞ்சாலைத்துறை சார்பில் தற்காலிகமாக சாலையில் ஆங்காங்கே இருந்த பள்ளங்கள் மூடப்படும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. கடந்த ஒரு மாத காலமாக பெய்த கனமழையின் காரணமாக தார் சாலைகள் பெயர்ந்து ஜல்லிக்கற்கள் சாலை ஓரங்களில் சிதறிக் கிடப்பதால் இருசக்கர வாகனத்தில் செல்பவர்கள் கீழே விழுந்து விபத்து ஏற்படும் அபாயம் ஏற்பட்டு வருகிறது. மேலும் இந்த சாலை குண்டும் குழியுமாக மாறி வருவதால் வாகன ஓட்டுநர்கள் மற்றும் பொதுமக்கள் மிகவும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். எனவே நெடுஞ்சாலைத்துறையினர் உடனடியாக இச்சாலையை சீரமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டுமென வாகன ஓட்டுநர்கள் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கவிதா ஏஜென்சிஸ் விழா கால சிறப்பு விற்பனை. இருபதாயிரத்திற்கும் மேல் நீங்கள் வாங்கும் அனைத்து பொருட்களுக்கும் நிச்சய பரிசு. ஸ்மார்ட் டிவி ரூபாய் ஏழாயிரம் முதல் எளிய தவணை முறை வசதி. இன்றே வாருங்கள். கவிதா ஏஜென்சிஸ், மணிகூண்டு அருகில், ஏடிசி, ஊட்டி. ragamtv யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.